வணக்கம். முதலீட்டு உலகத்துல ஜெயிக்கிறதுக்கான ரகசியம் புத்திசாலித்தனத்துல இல்ல, நம்ம மனோபாவத்துல தான் சொல்லுவாங்க. அந்த மனோபாவத்தோட ஒரு முக்கியமான அங்கம் தான் துன்பத்தை தாங்கும் திறன். வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். பங்கு சந்தையில முதலீடு பண்ற நம்ம எல்லாருக்குமே இந்த ஒரு ஃபீலிங் வந்திருக்கும் இல்லையா? மாச கணக்குல, சில சமயம் வருஷ கணக்குல கூட சந்தை ஒரே இடத்துல அப்படியே நிக்கும். நம்ம போட்ட பணம் வளருமா வளராதான்னு ஒரு சலிப்பு தட்டும் பாருங்க. அந்த ஃபீலிங் எப்படி இருக்கும்னு எனக்கு நல்லாவே புரியுது. குறிப்பா மார்க்கெட் எப்பவும் ஏறிட்டே இருக்கிறத மட்டுமே பார்த்து பழகினவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ரொம்பவே கஷ்டமா இருக்கும். லாபம் பண்றது சாத்தியமே இல்ல போல இருக்கேன்னு தோணி நம்மளோட பொறுமை கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிக்கும். அந்த ஒரு சவாலான உணர்வை என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இந்த மார்க்கெட் மேல வர விரக்திக்கு ஒரு செம்மையான தீர்வு இருக்கு. அதுதான் இன்னைக்கு நம்மளோட டாபிக், துன்பத்தை தாங்கும் திறன். இது நம்மளோட அந்த ஷார்ட் டேர்ம் திங்கிங்க்கும் அவசரப்பட்டு எடுக்கிற முடிவுகளுக்கும் ஒரு சரியான மாற்று மருந்துனே சொல்லலாம். இந்த பவர்ஃபுல்லான வார்த்தையை யார் சொன்னாங்க தெரியுமா? பிரபல முதலீட்டாளர் ஜீன் மேரி ஈவிலாட். ஒரு சிறந்த முதலீட்டாளருக்கு என்ன குணம் இருக்கணும்னு சொல்லும்போது தான் அவர் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தினார். இது ஏதோ ஒரு தத்துவம் மட்டும் இல்ல, உலகத்தோட டாப் இன்வெஸ்டர்ஸ் ஃபாலோ பண்ற ஒரு ப்ரூவன் மெத்தட். அப்போ இந்த துன்பத்தை தாங்கும் திறன் அப்படின்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, எதிர்காலத்துல ஒரு பெரிய லாங் டேர்ம் லாபத்தை அடையறதுக்காக இப்போதைக்கு வர்ற சின்ன சின்ன வலிய, அதாவது தற்காலிக நஷ்டத்தை மனசார ஏத்துக்க தயாரா இருக்கிறது தான். இந்த ஐடியா இருக்குல்ல, இது ஒரு காயினோட ரெண்டு பக்கம் மாதிரி. ஒரு பக்கம் பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் எப்படி இந்த தத்துவத்தை யூஸ் பண்ணி ராட்சச வளர்ச்சி அடையுதுன்னு பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் இன்வெஸ்டர்ஸான நாம எப்படி இதை பயன்படுத்தி நம்மளோட சொத்தை பெருக்கலாங்கிறதையும் டீடைலா பார்க்கலாம். முதல்ல பெரிய நிறுவனங்கள்லாம் எப்படி இந்த திறனை பயன்படுத்தி வளருதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு சூப்பரான ரியல் லைஃப் உதாரணம் ஜிகாய்கோ நிறுவனத்தோட வளர்ச்சி கதை. வாரன் பஃபெட் ஜீகோ கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணப்போ அந்த கம்பெனி வளரதுக்கு ஒரு பெரிய தடை இருக்கிறத கண்டுபிடிச்சாரு. என்னன்னா, புதுசா கஸ்டமர்ஸ் கொண்டு வரதுக்கு ஆகிற செலவு அவங்க கிட்ட இருந்து முத வருஷம் வர லாபத்தை விட ரொம்ப அதிகமா இருந்துச்சு. இதுதான் அந்த கம்பெனியோட வளர்ச்சிக்கு பெரிய பிரேக்கா இருந்துச்சு. இந்த ஸ்லைட்ல இருக்கிற கணக்கை கொஞ்சம் பாருங்க, அப்போ அந்த வலி புரியும். ஜீகோ ஒரு புது பாலிசியை வித்தா ஃபர்ஸ்ட் இயர்ல இருநூத்தி ஐம்பது டாலர் நஷ்டம். ஆனா ரெண்டாவது வருஷத்துல இருந்து அதே பாலிசி மூலமா வருஷத்துக்கு நூத்தி ஐம்பது டாலர் லாபம் கிடைக்கும். பாத்தீங்களா அந்த கணக்கை? ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜிஐசிஓ கிட்ட ரெண்டு மில்லியன் பாலிசி ஹோல்டர்ஸ் இருந்தாங்க. இது மூலமா அவங்களுக்கு வருஷத்துக்கு முன்னூறு மில்லியன் டாலர் லாபம் கிடைச்சது. இது பார்க்க நல்ல லாபம் மாதிரி தெரிஞ்சாலும் கம்பெனி ஒரு தேக்க நிலையில தான் இருந்துச்சு. இங்க தான் வாரன் பஃபெட் அவரோட அந்த லாங் டேர்ம் விஷனை பயன்படுத்தினார். வேகமா வளர்ந்து புது பாலிசிகளை சேர்க்க ஆரம்பிச்சா ஷார்ட் டேர்ம்ல லாபம் பயங்கரமா குறையும்னு அவருக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் பரவாயில்ல, மார்க்கெட்ல ஒரு பெரிய சக்தியா மாறணும்னா இந்த குறுகிய கால லாப இழப்பை தாங்கிக்கிட்டு தான் ஆகணும்னு ஒரு தைரியமான முடிவெடுத்தார். அதுக்கு பேர் தான் துன்பத்தை தாங்கும் திறன். அந்த தைரியமான முடிவோட விளைவு என்னாச்சு தெரியுமா? நம்பவே முடியாத ஒரு விஷயம். இந்த நம்பரை பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்குள்ள ஜிஐகோவோட பாலிசி ஹோல்டர்ஸ் எண்ணிக்கை ரெண்டு மில்லியன்ல இருந்து பதினோரு மில்லியனா உயர்ந்தது. அந்த தற்காலிக வலியை பொறுத்துக்கிட்டதுனால ஒரு பிரம்மாண்டமான லாங் டேர்ம் வெற்றியை அந்த கம்பெனி அடைஞ்சது. சரி, ஒரு கம்பெனி எப்படி வலியை தாங்கி வளருதுன்னு பார்த்தோம். இப்போ ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வரோம். இதே கொள்கையை ஒரு தனிப்பட்ட முதலீட்டாளரா நீங்க எப்படி பயன்படுத்தலாம்? இப்போ மார்க்கெட்ல உங்க டர்ன். சோ முக்கியமான பாயிண்ட் இதுதான். மத்தவங்களை விட அதிகமா சம்பாதிக்கணும்னு நினைக்கிற இன்வெஸ்டர்ஸ் சில சமயங்கள்ல மார்க்கெட் சரியா பர்ஃபார்ம் பண்ணாத போதும், நம்ம போர்ட்ஃபோலியோ நஷ்டத்துல இருக்கிற போதும் அதை தாங்கிக்கிற மனப்பாக்குவத்தை வளர்த்துக்கணும். இதோ பாருங்க, ஒரு ஷாக்கிங்கான வரலாற்று உதாரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு டிசம்பர்ல அமெரிக்காவோட டவ் ஜோன்ஸ் இண்டெக்ஸ் எட்நூத்தி எழுபத்தி நாலு பாயிண்ட்ஸ்ல இருந்துச்சு. கரெக்டா பதினேழு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு டிசம்பர்ல அது வெறும் எட்நூத்தி எழுபத்தஞ்சு பாயிண்ட்ஸ்ல இருந்துச்சு. யோசிச்சு பாருங்க, பதினேழு வருஷம். அந்த டைம்ல பொருளாதாரம் பல மடங்கு வளர்ந்திருந்தாலும் ஸ்டாக் மார்க்கெட் மட்டும் கிட்டத்தட்ட எங்கேயுமே நகரல. ஆனா அந்த பதினேழு வருஷ வலிய பொறுமையா தாங்கிக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்தவங்களுக்கு கிடைச்ச பரிசு என்ன தெரியுமா? இந்த சார்ட்டை பாருங்க, உங்களுக்கே புரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல எழுநூத்தி எழுபத்தஞ்சா இருந்த இண்டெக்ஸ் இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் பாயிண்ட்ஸை தாண்டி நிக்குது. அந்த பெரிய தேக்க நிலைக்கு அப்புறம் அந்த வளர்ச்சி சும்மா சொல்லக்கூடாது, நம்பவே முடியாத அளவுக்கு இருந்துச்சு. இதுதான் பொறுமைக்கு கிடைச்ச பரிசு.
கடைசியா ஒரு சக்சஸ்ஃபுல் இன்வெஸ்டரா இருக்கிறதுக்கு தேவையான முக்கியமான தகுதியை பத்தி பேசலாம். இது நீங்க எவ்வளவு புத்திசாலிங்கிறத பத்தி இல்ல, இது முழுக்க முழுக்க உங்க மனோபாவம், உங்க டெம்பரமெண்ட் பத்தினது. மறுபடியும் வாரன் பஃபெட்டோட இந்த ஃபேமஸான கோட் அது அழகா சொல்லுது, ஒரு இன்வெஸ்டருக்கு ரொம்ப முக்கியமான குணம் மனோபாவமே தவிர அறிவு அல்ல. வெற்றிங்கிறது நீங்க எவ்வளவு ஸ்மார்ட்ங்கிறத பொறுத்தது இல்ல, உங்க உணர்ச்சிகளை நீங்க எப்படி கண்ட்ரோல் பண்றீங்கிறத பொறுத்தது. அப்போ அந்த சரியான மனோபாவத்தை எப்படி வளர்த்துக்கிறது? இதோ சில சிம்பிள் ஸ்டெப்ஸ். ஒன்னு, மார்க்கெட் விழும்போது பயத்துல போய் விக்காதீங்க. ரெண்டு, நீங்க ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சிருக்கிற அசெட் அலோகேஷன் பிளான்ல, அதாவது தங்கம், ஸ்டாக்ஸ், பாண்ட்ஸ்னு பிரிச்சு வச்சிருக்கிற பிளான்ல உறுதியா இருங்க. மூணு, உங்க எமோஷன்ஸை உங்க முடிவுகளை எடுக்க விடாதீங்க. இந்த ஒரு விஷயத்தை எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. டெய்லி வர நியூஸுக்கும் மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கத்துக்கும் நீங்க எமோஷனலா ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா நீங்களே உங்க போர்ட்ஃபோலியோட பெரிய எதிரியா மாறிடுவீங்க. லாங் டேர்ம்ல சொத்து சேர்க்கறதுக்கான வழி ரொம்ப தெளிவா இருக்கு. அதுக்கு தேவை பொறுமை, ஒழுக்கம், அப்புறம் துன்பத்தை தாங்கும் திறன். ஆனா உண்மையான கேள்வி என்னன்னா, அந்த பாதையில கடைசி வரைக்கும் போறதுக்கு தேவையான அந்த திறன் அது உங்ககிட்ட இருக்கா? யோசிச்சு பாருங்க.